Good afternoon friends. 2/11/2025 சம்ருதியோட draw number 27க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். 1ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. 1ஆம் தேதிக்கான பார்த்தோம் அப்படின்னா 2 நாள் பாஸ் ஆயிருச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே மாதிரி கொடுத்த நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏ போர்டில் 7 வந்துச்சு அப்படின்னா 70 அல்லது 73 72 74 அப்படின்னு கொடுத்தேன். இதில் 730 கொடுத்துருந்தேன். ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 735. இதில் ஏபி பாஸ் ஆகிருக்கு. 734 கொடுத்துருந்தேன், 735. 739 கொடுத்துருந்தேன், 735. ஸோ 9ஓட பவர் நம்பர்ஸாக வந்திருக்கு. சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 73யை பேஸ் பண்ணி இந்த நம்பர்ஸ் தான் இருந்துச்சு. அதான் 73யை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 73 அப்படிங்கிறது ஏபி பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சார்ட் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6 7 8. நேற்றுக்கு முந்தைய நாள் ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 8 6 7 அப்படிங்கிறது 8 6 7. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 8 6 7. இப்போ நேற்று ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 735 735 பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 735 பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இப்போ ஃபஸ்ட்டு சார்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 867ங்கிறது பாஸ் ஆகிருக்கு, 735ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி 2 நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. இப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரும் 1 or 2 days. அதனால் இந்த சார்ட்டில் இருந்து இப்போ 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாளும் பாஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டு சார்ட்டில் காமன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 21 12 இருக்குது. அதாவது வந்ததில் பேலன்ஸ் நம்பர் 125 125 அப்படிங்கிறது. இங்கே 735க்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 12 இருக்குது. இப்போ 12 or 21 அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 1 வந்துச்சு அப்படின்னா 21 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 12 or 21 அப்படிங்கிறது ரெண்டு பிளேஸ்லையும் இருக்கிறதுனால ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படிங்கிறதுல 12 or 21 அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி 0 இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0 இருக்குது. 8090 இருக்குது, 1020 இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா 810 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 0 வந்துச்சுன்னா 10 இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 8090 இருக்குது.
இங்கே டைரெக்டாக வந்ததுனால 678ங்கிறது பாக்ஸில் வந்ததுனால இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா 890 பாக்ஸில் வர சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 809 இருக்குது. இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 809, கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி 890 அப்படிங்கிறது. ஸோ 8 9 வந்துச்சு அப்படின்னா 8 9 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 0 வர சான்ஸ் இருக்கும். இங்கேயும் 8 9 பேஸ் பண்ணி 0 இருக்குது. ஸோ 8 9 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும் பாக்ஸில். 8 9 0 அப்படிங்கிறது பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சாய்ஸ் 21 அல்லது 12, 0 1 அல்லது 10. இல்லை அப்படின்னா 890 8 வந்துச்சு அப்படின்னா 7ங்கிறது 8 இல்லை 3ங்கிறது 8 வந்துச்சு அப்படின்னா 8 9 0 0வோட வந்துச்சுன்னா 890 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இன்றைக்கி வரல அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் 890 பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இப்போ இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர்ஸ் 21 12 0 1 10. 0 1 வந்துச்சு அப்படின்னா சார்ட்டில் 801 901 701 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 101 அப்படிங்கிற நம்பர்ஸும் இருக்குது. அடுத்தது 21 வந்துச்சு அப்படின்னா இப்போ ஏற்கனவே 21 அல்லது 12 கொடுத்துருக்கேன். இதில் 21 அல்லது 12 வந்துச்சுன்னா 221, 821, 421, 621 அப்படின்னு வரலாம். 21 வந்துச்சுன்னா 21, இல்லை 12 வந்துச்சுன்னா 212, 812, 412, 612 அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து 9 வந்துச்சு அப்படின்னா 95 அல்லது 59 வர சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட் அதாவது ரிசல்ட் வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 9 5 இருக்குது, 9 4 இருக்குது, 9 8 இருக்குது. இப்போ ஆல்ரெடி 8 9 0 9 8 அப்படின்னு சொல்லியிருக்கேன். 9 8 இல்லை 9 5. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 9 8, இங்கே 9 5 இருக்குது. அதனால் 9 வந்துச்சு அப்படின்னா 9 8 அல்லது 9 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆல் போர்டில் 9 5 அல்லது 5 9. ஸோ இதை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர சான்சஸ் இருக்கும். சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 210 அப்படிங்கிற நம்பர் கீழே இருக்குது. 210 ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா 21 கொடுத்துருக்கேன், 0 1 இதோட சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா 201 பாக்ஸ் இல்லை 210 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 2 1 இருக்குது. ஸோ அதனால் 2 1 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 210. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 910, 610 அந்த மாதிரி பாக்ஸில் 210. இந்த ரெண்டு நம்பர் சேர்ந்து வந்துச்சுன்னா பாக்ஸில் வர சான்சஸ் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். சம் டைமிங் இல்லாமல் தான் இந்த டைமில் வீடியோ போடுறேன். ஷார்ட் டைம் தான், பட் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.